Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வறுத்து அரைச்சி மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வறுத்து அரைச்சி உடனே நம்ம இன்ஸ்டண்ட்டாக வைக்கிறதுனால வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது நம்ம சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். இந்த மட்டனை நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இதை நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் இந்த மட்டனை மாற்றிக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 200 கிராம் இருக்கும். இது கூட ஒரு உருளைக்கிழங்கு தொலி நீக்கி கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு தக்காளி கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் காயத்தூள், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், இதில் கொஞ்சம் ஆயில். குக்கரை லாக் பண்ணிக்கலாம். ஒரு 5 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக விடலாம். குக்கர் விசில் வரட்டும். நம்ம இப்போ தேங்காவை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணியாச்சு. நம்ம இப்போது மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். இதில் வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறையா வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு 12 வத்தல் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். நம்ம மசாலா எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து அரைச்சோன்னா மட்டன் குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் மல்லி. மல்லி பெரிய ஸ்பூனுக்கு எடுத்துருக்கிறேன் நான். இதை நம்ம வறுத்துக்கலாம். இது வறுபட்டுட்டு நம்ம இதையும் மாற்றிடலாம். அடுத்தது சோம்பு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட சின்ன சீரகம் ஒரு 2 ஸ்பூன். இதில் 2 ஸ்பூன் மிளகு. எல்லாமே சின்ன ஸ்பூனுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம்.
இது வறுபட்டுட்டு இதை நம்ம பிளேட்டில் மாற்றிடுவோம். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இதை பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இது கூட நான் கொஞ்சம் கையளவு சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். இது வறுபட்டுட்டு இதை நம்ம பிளேட்டில் மாற்றிடுவோம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. பாருங்கள், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கு. இது இருக்கட்டும். இதே மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவையும் அரைச்சிக்கலாம். தேங்காவும் அரைச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். 5 விசில் வந்துடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். கறி நல்லா வெந்திருக்கு. இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசாலா கறியில் நல்லா பிடிக்கட்டும். நல்லா மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுவோம். இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்புல இந்த மட்டனில் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு தாளித்து ஊற்றிடலாம். கடாய் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, இது தாளிச்சாச்சு. இதை நம்ம குழம்புல ஊற்றிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறதுனால வாசம் வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வேறு பட்டை எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை, ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது கிராமங்களில் நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் வைப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Shanthi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.